இல்லற ரகசியம் ஒரு சாது மரத்தடியில் அமர்ந்திருந்தார் ஒரு பறவை அவரிடம் சென்று பேசியது ஐயா பார்க்க ஆசைப்படுகிறேன் முதலில் ஆயிரம் காத தூரம் கடலில் பறந்து அழகான ஒரு தீவை பார்க்க விரும்புகிறேன் என்றது பறவையே உன்னால் அவ்வளவு தூரம் கடலின் மேல் பறக்க முடியுமா முயற்சிப்பதில் தவறில்லை ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள் பிரயாணத்தின் போது முதல் முறையாக உனக்கு சோர்வு ஏற்படும் போது என்றார் சாது சாதுவிட்டு பறந்தது பறவை பக்கத்தில் இருந்த சீடனிடம் பேசினார் சாது சீடனே முதல் முறை சோர்வடையும் போது பாதி பலத்தை எழுந்துவிட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்போது திரும்பினால் மட்டுமே பத்திரமாக கரைக்கு திரும்ப முடியும் என்றார் சாது ஒரு வாரத்திற்கு பிறகு பறவை திரும்ப வந்தது ஐயா கடலில் இருநூறு காத தூரத்தை அடைந்தவுடன் சோர்வடைந்தேன் நீங்கள் சொன்னபடி உடனே திரும்பிவிட்டேன் பயணத்தை தொடர்ந்து இருந்தால் கடலில் விழுந்திருப்பேன் இருந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு என் முயற்சியை தொடர விரும்புகிறேன் என்றது பறவை பறவையே இம்முறை உன் துணையையும் உடனடைத்து செல் பறக்கும் போது என்றார் சாகு பதினைந்து நாட்கள் ஓடி போனது மீண்டும் பறவைகள் திரும்ப வந்தன ஐயா எங்களால் கடலில் நானூறு காத தூரம்தான் பறக்க முடிந்தது நீங்கள் சொன்னபடி இரண்டாவது முறை சோர்வடைந்தவுடன் திரும்ப வந்துவிட்டோம் தொடர்ந்து பறந்திருந்தால் கடலில் விழுந்து இறந்திருப்போம் ஆனாலும் எங்கள் முயற்சியை தொடர விரும்புகிறோம் எங்களுக்கு உதவுங்கள் என்றது பறவை சாது யோசித்தார் கீழே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து பறவையிடம் கொடுத்தார் பறவைகளே பயணத்தின் போது இந்த குச்சியை உங்களுடன் எடுத்து செல்லுங்கள் சோர்வு ஏற்படும் போது இந்த குச்சியை கடல் தண்ணீரின் மீது போடுங்கள் அது மிதக்கும் அந்த குச்சியின் மீது அமர்ந்து ஓய்விடுங்கள் களைப்பு தீர்ந்தவுடன் மீண்டும் குச்சியோடு பறந்து செல்லுங்கள் என்றார் சாது பறவைகள் நன்றி சொல்லிவிட்டு பறந்தன இரண்டு மாதங்களுக்கு பிறகு சாதுவிடம் வந்தன ஐயா உங்களின் ஆசையினால் ஆயிரம் காத தூரத்திற்கு அப்பால் உள்ள தீவை சுற்றி பார்த்தோம் குச்சியின் உதவியால் சோர்வடையும் போதெல்லாம் ஓய்வெடுத்தோம் என்றது பறவை பறவைகளே அருமை நீங்கள் எடுத்து சென்ற குச்சி உங்களுக்கு சுமையாக இல்லையா என்று கேட்டார் சாது பறவை பேசியது ஐயா சில சில நாட்கள் தனித்தனியே சுமந்து இடங்களில் சேர்ந்தே சுமந்தோம் அப்போதெல்லாம் அது எங்களுக்கு சுமையாகவே இருந்தது பல இடங்களில் எங்களுக்குள்ளே சண்டையும் வந்தது ஆனால் கடலில் குச்சியை போட்டு அதில் நாங்கள் ஓய்வெடுக்கும் போதுதான் குச்சியை நாங்கள் சுமக்கவில்லை குச்சிதான் எங்களை சுமக்கிறது காப்பாற்றுகிறது என்ற உண்மை புரிந்தது என்று சொல்லிவிட்டு பறந்தது பறவை சாதுவை பார்த்தான் சீடன் சாது பேசினார் சீடனே பறவை முதலில் தனியாக பறந்தபோது எளிதில் சோர்வடைந்தது துணையோடு பறந்தபோது அதிக நேரம் சோர்வடையாமல் பறக்க முடிந்தது அதற்கு காரணம் துணை ஆனாலும் இலக்கை அடைய முடியவில்லை இலக்கை அடைய குச்சி என்ற கருவி அவசியமாகிறது அந்த கருவி ஓய்வை கொடுத்தது சண்டையை கொடுத்தது பல நேரங்களில் சுமையாக தெரிந்தது ஆனால் அந்த கருவியின் உதவியால் மட்டுமே இலக்கை அடைய முடிந்தது பறவைகளுக்கு குச்சியை போல மனிதர்களுக்கு இல்லறம் கருவியாகிறது சம்சார சாகரம் என்ற பிறவிக் கடலை கடக்க கடலில் குதிக்க வேண்டியது இல்லை நீந்த வேண்டியது இல்லை இல்லறம் என்ற குச்சியின் உதவியால் மிதந்தே கடக்கலாம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார் சாது குச்சியை சுமப்பதாக பறவைகள் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் குச்சியே பறவைகளை சுமக்கிறது இதை போல கணவனும் மனைவியும் இல்லறத்தை வழிநடத்துவதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் உண்மையில் இல்லறமே அவர்களை வழிநடத்துகிறது இது இல்லற ரகசியம் அனைவருக்கும் இல்லற வாழ்க்கை நன்றாக அமைய வாழ்த்துகள் இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு நீங்கள் நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பெல் ஐகான் ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க நான் போடுற எல்லா போஸ்டும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல அப்பதான் கிடைக்கும் தேங்க்யூ